இனிய காலை வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். மற்றும் ஒரு சொல் தேடல் நிகழ்ச்சியூடாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் நினைக்கிறேன். எல்லோரும் இணைந்து பங்கு பெற்று சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு நாங்கள் வழமை போல எங்கட கேள்விகளுக்கு போகலாம். முதல்லே சொல்லுறேன், மூன்று கேள்விக்கும் அடுத்தடுத்து உடனடியாக சொல்லணும் பதில். அதுல இருந்தோண்டு கேள்வியை கேட்கவும் கூடாது, முதல் ஒரு பதில சொல்லவும் கூடாது. ஒரு பதில் மட்டும் சொல்றோம்னா வாயை திறக்க கூடாது. நீங்க உங்களோட மனதுக்கு அதை வச்சுக்கொண்டு மற்ற கேள்வி விளங்காது கேள்வியை கேட்கலாம். ஆனால் பதில வெளியில சொல்லாமல் சொல்ல வேணும்.
சொல்லி பாருங்க பாப்போம்.
நீங்களும் ஆறுதலாக கேள்விகளை சொல்லுங்க.
நான் தினமும் சொல்றதா, ஆனா இன்னுமே அந்த வளர்ந்தவர்கள் இன்னுமே அது
ஆறு வின்னர் ரெண்டு பாப்போமா? சரி.
ஆறுதலாக கேள்வியை சொன்னா அல்ல.
அல்ல கேள்வியை உள்வாங்குங்க. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சாலும் கேள்வி விளங்கலைன்னு சொன்னால் பதில சொல்லாமல் கேள்வியை மட்டும் கேளுங்க. பதில சொல்லி போட்டு கேள்வியை கேட்கும் போது இன்னொரு ஆள் அந்த பதில எடுத்து டக்குன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அந்த அதுக்காகத்தான் நான் சொல்றேன்.
அதுக்கு நீங்க தண்ணி போத்தல் வச்சிருக்கிறீங்க, தண்ணி குடம் வச்சிருக்கிறீங்களா பக்கத்துல?
அதான் பெரிய குடங்கள்
சுட்டி அடிக்கவும்.
போத்தல் இல்லை குடம் சரி, அது காணாது, உங்களோட தலை வெட்டுப்படுது, கொஞ்சம் பதிச்சு கொள்ளுங்க.
டெலிஃபோன் தானே அப்ப அப்படி நிக்குது. ஓகே, நாங்கள் வழமை போலவே 5 புள்ளி கேள்விக்கு போகலாம். 5 புள்ளிக்கு என்ன மூன்று புள்ளி தேடி மூன்று சொற்களை கண்டுபிடிப்பது இது கொஞ்சம் இலகுவாதான் இன்றைக்கு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன்னு பார்ப்போம்.
என்ன 5 புள்ளியா 10 புள்ளியா?
இல்ல எதுக்கு எல்லாருக்கும் 10 புள்ளி தான், மூன்றுக்கும் சரியாச்சுன்னா 10 புள்ளி.
ஓ,
ஓகே, பார்ப்போம். முதல் யார் யார் மூன்றையும் ஒரடியாக சொல்லி எடுக்கிறார் என்பதை பார்ப்போம். நான் 3 எழுத்துக்களை கொண்ட சொல், 3 எழுத்துக்கள். அதுக்கான தரவு: சிந்திக்க முடியாதது எங்குமே காணாதது. சிந்திக்க முடியாதது எங்குமே காணாதது. அதை நீங்க யோசிச்சு அதை சொல்லணும். சிந்திக்க முடியாதது எங்குமே காணாதது. ரெண்டாவது, ஏழை எளியவர்களின் பாழடைந்த தன்மையை தெரிவிப்பது. ஏழை எளியவர்களின் பாழடைந்த தன்மையை தெரிவிப்பது. மூன்றாவது, இது ஒரு பொருளின் அல்லது விஷயத்தின் நீண்ட கால இருப்பை குறிக்கிறது. ஒரு பொருளின் அல்ல ஒரு விடயத்தின் நீண்ட கால இருப்பை குறிக்கிறது. மூன்று மூன்று எழுத்துக்கள் தான்
என்ன நீண்ட கால
இருப்பை குறிக்கிறது.
முதலாவது, சாரி, முதலாவது.
முதலாவது சிந்திக்க முடியாதது எங்குமே காணாதது. கண்ட உடனே இது எப்படி ஒரு அதிசயமா பாப்பீங்க.
மூன்றெழுத்து என்ன?
ரெண்டாவது என்ன சொன்னீங்க? ரெண்டாவது தர
இரண்டாவது, ஏழை எளியவர்களின் பாழடைந்த, அதாவது கஷ்டப்பட்ட தன்மையை தெரிவிப்பது.
பாழடைந்த தன்மை. பாழடைந்த தன்மை.
மூன்றெழுத்தா?
மூன்றே மூன்று எழுத்துக்கள் தான்.
சரி, நான் மூணுக்கும் சொல்றேன்.
வணக்கம் ஜெயமலர், நான் சொல்லி பார்க்கிறேன்.
சொல்லுங்கள்
முதலாவது வந்து அருமை பெருமை, வறுமை பெருமை
பார்ப்போம்.
என்று சொல்லுவாங்க.
சரி, நான் சொல்றேன்.
ம்.
மெட்டால் சொல்லுங்க
எத்தி ஒத்தி வத்தி.
பார்ப்போம். மெட்டால் சொல்லுங்க.
வேற யாக்கள் வேற வழியில சிந்திங்க.
கேட்கிற
சொன்னார்கள் வேற வழியில சிந்திங்கோ.
ஓகே.
பதில் சரியான்னு சரியா பிள்ளையா அந்த பதில்?
ஏழை எளியோருக்கு
அதைத்தான் சொல்லி இருக்கிறேன். வேற வழியில் சிந்திங்கொண்டா அது பிள்ளைன்றதான் அர்த்தம்.
சரி, வேறு வழியில் சிந்திக்க வேண்டும்.
பொருளை வைக்கிறேன்.
ஏழை எளியோருக்கு பாலன்.
நீண்ட
வைக்கிறேன்.
சிந்திக்க முடியாதது.
நான் சொல்லி பார்க்கிறேன் ஜெயமலர்.
ஆ,
யோகம், தாகம், வேகம்.
அந்த வழியிலேயும் வராது.
நான் சொல்லி பார்க்கிறேன். சிந்திக்கக்கூடியது அடில், ரெண்டாவது குடில், மூன்றாவது நெடில்.
அந்த வழியிலும் வராது.
சிக்க முடியாததுன்னு சொன்னீங்க என்ன?
சிந்திக்க முடியாதது இன்னொரு தடவை இவர் சொன்னீங்களா?
இது ஒரு
சிந்திக்க முடியாதது
சிந்திக்க முடியாததுல எங்குமே காணாதது. ஒன்றை காணாத கண்ட உடனே இப்படி உங்களுக்கு இப்படியா இருக்கும்.
எங்கு?
அதிசயம்.
மற்றது ஏழை எளியவர்களின் பாழடைந்த தன்மை அல்லது ஒரு கஷ்டப்பட்ட ஆட்களின் நிலைமை, அவர்கள் அணியும் ஆடைகளோ அல்லது அவர்கள் வைத்திருக்கும் பொருள் பண்டங்களோ அப்படியாத்தான் இருக்கும். மற்றது ஒரு பொருளில் அல்லது ஒரு விடயத்தின் நீண்ட கால இருப்பை குறிக்கிறது. நீண்ட காலமா இருந்தா குறிக்கிறது. இதுல ஒரு சின்ன தரவு என்றால் லோஜினி சொன்னதுல சங்கிலி கொம்பு மட்டும் சரி.
நான் நான் ஆ
லோஜினி சொன்ன விடையில அந்த சங்கிலி கொம்பு மட்டும் சரி.
எளிமை, சங்கிலி கொம்பு.
என்ன சரின்னு சொன்னீங்க?
சங்கிலி கொம்பு இருக்குதானே இப்ப மை கை தை என்று வாரதுல அந்த சங்கிலி கொம்பு சரி.
தெளியும்
நீங்க அந்த மற்ற எழுத்தை சரியா சொல்லுங்க
வணக்கம் ஜெயமலர்.
பாருங்கள்.
நான் எனக்கு கேள்வி கேட்க முடியல, ஒரு கேள்வியை சொல்ல முடியுங்க?
சிந்திக்கக்கூடியது.
ஓகே, மூன்று எழுத்துக்களை கொண்ட சொல். முதலாவதுக்கான தரவு சிந்திக்க முடியாதது, எங்குமே காணாதது.
ஓகே.
இரண்டாவது ஏழை எளியவர்களின் பாழடைந்த தன்மையை தெரிவிப்பது.
ஆ
மூன்றாவது இது ஒரு பொருளின் அல்லது ஒரு விடயத்தின் நீண்ட கால இருப்பை குறிக்கிறது.
ஓகே, இந்த கால இருப்பு. ஓகே.
நான் சொல்லி பார்க்கிறேன். தெளிமை, எளிமை, எளிமை.
அந்த வழியிலும் வராது.
வெறுமை மறுமை, வெறுமை இல்ல, வெறுமை வறுமை, மற்றது ஐயோ நான் வெறுமை வறுமை மறந்துட்டேனே. வெறுமை வெறுமை வறுமை மறுமை வெறுமை வறுமை வெறுமை வராது.
அந்த வழியிலையும் வராது.
சரி,
அந்த வழியிலும் வராது.
அப்ப பெருமை, ஏழ்மை, பழமை அப்படியும் வரும்.
இல்ல, அந்த மையண்ட மானாவே பிள்ளை. சங்கிலி கொம்பு தான் தெரியும்னு சொன்னேன்.
அந்த மையண்ட மானாவே புள்ள சரியா?
எனக்கு தெரியல, நான் முயற்சி செய்து பார்க்கிறேன். மூன்றாவதுக்கு நிலுவை, இரண்டாவதுக்கு முதலாவதுக்கு அலுவை, மற்றது மெலிவை என்று சொல்லி பார்க்கிறேன்.
அந்த வையும் பிள்ளை.
நிலுவையில இருக்குன்னு பேச்சு வழக்குல சொல்லுவோம் தானே, அதுக்கு இருப்பு. வேற என்ன?
காண முடியாதது.
இப்ப நாங்கள் சின்னனா இருக்கும்போது எங்களுடைய பெரிய ஆக்களுக்கு கதைகள் சொல்லும் போது
ஓகே.
இப்ப முன்னொரு காலத்திலேருந்து தொடங்கிவினோம். அதே மாதிரி ஒரு சொல்லையும் சொல்லுவினோம். அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் சொல்லு மாதிரி இதையும் சொல்லுவினோம். அதாவது ஒரு பொருளின் நல்லது ஒரு விடயத்தின் நீண்ட காலத்தை குறிக்கிறதுக்கு மூன்றையும் சேர்த்து சொல்லுங்க வடிவம்.
ஓ ஓகே ஓகே. நான் ஓகே. முந்தை, மற்றதுக்கு விந்தை, நிந்தை என்று சொல்லி பார்க்கிறேன்.
பார்ப்போம். எது எதுக்கு சொன்னு சொல்லல, சும்மா மாறித்தான் சொல்றீங்க. பார்ப்போம்.
முதலாவதுக்கு முந்தை,
முதலாவது காரணம் அது வராது. அப்படி சிந்திக்க முடியாதது எங்குமே காணாதது.
இல்ல நீங்கள் அந்த முந்தி இப்ப நீங்கள் உதவி சொன்னீங்கள் இல்ல, இந்த காலகட்டம் உண்டு நாங்கள் அந்த பேச்சு வழக்குல
அது மூன்றாவது. அது மூன்றாவது.
முந்தை முந்தை
அப்ப அதுக்கு முந்தை, மற்றது முதலாவதுக்கு நிந்தை, இரண்டாவது அந்த சொல்லுக்குத்தான் என்ன நான் சொல்லி மெலிவுக்கு மெலிவுக்கு என்ன சொன்னதையும் எனக்கு வர இல்லை பாத்தீங்களா?
அதான் மூன்றே நீங்க எழுதி வச்சுட்டு சொல்ல வேணும்.
அதான் பாருங்க.
சரி, முதலாவது அந்தை, இரண்டாவது கந்தை, மூன்றாவது முந்தை.
சொல்லுங்க.
பார்ப்போம்.
கந்தையானாலும் கந்தை.
நான் சொல்லி பார்க்கண்டா?
மூன்றுக்கு மேல தெரிய சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
நான் சொல்லட்டா? முதலாவது விந்தை, கந்தை, முந்தை.
அதுதான் சரி. மூன்றும் அந்த ஓடன்படி சொல்ல வேணும்.
ம்.
விந்தை முதலாவதுக்கு விந்தை,
ஆறு
விந்தை. ஆமாம்.
கந்தை, முந்தை.
சசியக்கா கொஞ்சம் முந்திட்டா. நான் சொல்ல வேண்டும், நான் எழுதி வச்சுட்டு
நான் கந்தை என்று எடுத்தனா
ஏன்னா சிந்திக்க முடியாத எங்குமே
எல்லாம் சொன்னதே பொருத்தியாச்சு.
பிறகு முந்தை வந்தோட.
காணாதண்டா ஒரு விந்தையான இதுன்னு சொல்லுவினோம்.
ஆமா.
என்ன விந்தையா இருக்குன்னு சொல்லி.
விந்தை.
மற்றது ஏழு ஏழு பாழடைந்த நிலை வந்து கந்தை. அவர்கள் உடுக்கிற துணியா இருந்தாலும் சரி, அவன் வீடு வாசல் இருந்தாலும் சரி, ஒரு இதாக தான் இருக்கும். மற்றது முந்தைய காலத்துல அப்படின்னு சொல்லி கதைக்கிறவ, முந்தைய காலம்னு சொல்லி கதைப்பினோம், பழைய காலத்தை, பழைய இதுகளை.
அந்த
ஓகே, இதுக்கு நான் இப்போ ஒருத்தருக்குமே போடவில்லை.
விந்தை.
எல்லாரும் தலைகளா சொன்னபடியா நான் ஒருத்தருக்குமே
பரவாயில்ல.
மற்றது சொல்லுங்க.
போடவில்லை. ஆனா சொன்னவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு போகலாம். நான் அதுக்கு பதிலா இன்னொரு கேள்வி தான் இருப்பேன் பிறகு. இது 4 எழுத்துக்களை கொண்ட சொல். 4 எழுத்துக்கள். முதலாவதுக்கான தரவு, ஏதேனும் ஒரு செயல்பாடு நிகழ தேவையான சக்தி ஆகும். ஏதேனும் ஒரு செயல்பாடு நிகழ தேவையான சக்தி. இரண்டாவது, மற்றவர்களுக்கு தெரியாமல் ஒரு செய்தியை பேசி பின்னர் பிறருக்கு தெரியும்படி அதை பரப்பி பேசுவது. மற்றவர்களுக்கு தெரியாமல் ஒரு செய்தியை பேசி பின்னர் பிறருக்கு தெரியும்படி அதை பரப்பி பேசுவது. மூன்றாவது, ஒருவர் தன்னை பற்றியே பெருமையாக பேசுவது. ஒருவர் தன்னை பற்றியே பெருமையாக பேசுவது. 4 எழுத்துக்கள். முதலாவது, ஏதேனும் ஒரு செயற்பாடு நிகழ தேவையான சக்தி ஆகும். இரண்டாவது, மற்றவர்களுக்கு தெரியாமல் ஒரு செய்தியை பேசி பின்னர் பிறருக்கு தெரியும்படி அதை பரப்பி பேசுவது. மூன்றாவது, ஒருவர் தன்னை பற்றியே பெருமையாக பேசுவது.
பற்றி தன்னை பற்றி பேசுறது.
முதலாவதுக்கு வந்து நீங்கள் சொன்ன அந்த தேவையான சத்துவ
சக்தி சக்தி
சக்தி. ஓகே
சக்தி சக்தி.
ஓகே.
நான்கு எழுத்துன்னு சொன்ன நீங்க என்ன?
4 எழுத்துக்கள்.
சக்தி.
பெருமையான செய்தி.
என்ன பற்றி கதைக்கிறது? என்ன பற்றி என்ன கோளாறாக?
ஏதேனும் ஒரு செயல்பாடு நிகழ வேணுமா இருந்தால் அவருக்கு அதுல ஒரு என்ன இருக்க வேணும்?
ஓகே.
அதுக்கு ஒரு ஏதாவது
அயர்வு அயர்வு முயர்வு உயர்வுன்னு சரி வருமா?
வருமானு கேட்கக்கூடாது. மூண்டையும் சொல்லி போட்டு இருங்கோ.
அ-
நான் பிள்ளையண்டா பிள்ளைன்னு சொல்லுவேன்.
அயர்வு உயர் முயர்வு உயர்வு.
அந்த வழியில வராது.
இரண்டாவது ஒரு சொல்லுங்க ப்ளீஸ்.
மற்றவர்களுக்கு தெரியாமல் ஒரு செய்தியை பரப்புறது, பிறகு எல்லாருக்கும் தெரியும்படியாக அதை பரப்பி பேசுவது. முதல் ரகசியமா தண்டு போட்டு பிறகு எல்லாருக்கும் தெரிகிற அந்த செய்தியை கொண்டு போறது.
வதந்தி மேல அகந்தி வசந்தி வதந்தி உதந்தி வதந்தி.
அந்த வழியிலையும் வராது. ஆனால் மூண்டையும் யோசிச்சு போட்டு சொல்லுங்க, அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டாலும் புள்ளி ஒருத்தருக்குமே இல்லாம தான் போக போகுது நீங்க அப்படி சொன்ன. அதனுடையால் மூண்டையும் யோசிச்சு சொல்லுங்க. ஆனா அந்த வழியிலையும் வராது. ஒருவர் தன்னைத்தான் தன்னை பற்றியே பெருமையாக பேசுவது.
உயர்வுக்கு தான் இவர் உயர்வா பேசுறது.
என்ன பற்றி பேசுறது? என்ன பற்றி நான் நினைக்கிறேன்னு சொன்னா புகழாரம்.
எழுகல், விழுகல், புழுகல்.
கடைசி எழுத்து மட்டும் சரி.
சக்தி. வதந்தி வதந்தி.
ஒருவருக்கு ஒரு திறமை இருந்தா தான் ஒரு ஒன்றை செய்யறதுக்கு அவர் அந்த செயற்பாடுகளை தேவையான அந்த சக்தி வரும். அது என்ன திறமை இருக்கிறதுக்கு அவருக்கு என்ன வேணும்? அவருக்கு அதுல ஒரு விருப்பம் வேணும்.
ஆற்றல், மாற்றல், போற்றல் என்று வருமா?
நான் சொல்லி
வருமானு கேட்க கூடாதுன்னு சொன்னேன் நான்.
ஜெயமலர்,
வடிவா மூண்டையும் தயாரித்து சொல்லுங்க.
ஆற்றல்,
நான் மூன்றையும் சொல்லுறேன். சொல்லவா ஜெயமலர்?
சொல்லுங்க
ஆற்றல், தூற்றல், ஏற்றல்.
பார்ப்போம். மற்றாக்கள்
ஆற்றல், தூற்றல், போற்றல்.
மற்றாக்கள் வேற யாக்கள்? இரண்டுக்கு சரி வந்திருக்கு.
நானும் நான்.